வணக்கம். இன்றைக்கு நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்துட்டிங்கன்னா
sonalika கம்பெனி தயாரிப்பு DI 750ங்கிற டிராக்டர் விற்பனைக்கு வந்துள்ளது.
டிராக்டரோட முழு விவரத்தை பார்ப்பதற்கு முன்பு நம்ம சேனலுக்கு புதிதாக உள்ளவர்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணவும், அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு மிஸ் ஆகாமல் வரும்.
விற்பனைக்கு வந்துள்ள இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் the year பார்த்தீங்கன்னா 2009 மாடல் வண்டி இது. இந்த sonalika 750 DI வண்டியை பொறுத்தளவுக்கு மிகவும் பிரபலமான வண்டி. டெய்லர் ரோட்டுக்கெல்லாம் ஒரு அருமையான வண்டி. இந்த வண்டியோட டயர் கண்டிஷன்லாம் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நாலுமே ஒரிஜினல் டயர்ஸு, 70% கண்டிஷனுக்கு உள்ளே இருக்குது.
இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு இன்ஜின், கியர், கிரவுண்ட் போன்றவை தெளிவாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க.
இந்த டிராக்டர் பொறுத்தளவுக்கு சேரோடாத வண்டி. வண்டியில் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஒரிஜினல் பெயிண்ட்டு, ரீபெயிண்ட் பண்ண கிடையாத வண்டி. sonalika 750 DI பொறுத்தளவுக்கு நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய டிராக்டர் இது.
இந்த வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்ன்னு பார்த்துட்டிங்கன்னா பம்பர் மற்றும் டாப் உள்ளது.
இந்த டிராக்டரோட பவர் பார்த்தீங்கன்னா 50 HP வரும். இந்த டிராக்டரோட பதிவுன்னு பொறுத்தளவுக்கு TN 36 ஆரம்பிக்கிற வண்டி, அதாவது சத்தியமங்கலம் ஏரியா வண்டி. வண்டியும் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் உள்ள சத்தியமங்கலத்துக்கு அருகில் உள்ளது. இந்த sonalika DI 750 டிராக்டரோட கேட்கும் விலை பார்த்தீங்கன்னா 2.25 லட்சம் ரூபா கேட்குறாங்க. நேரில் போய் விலையை குறைச்சிக்கலாம். இந்த விலை ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது.
இந்த டிராக்டர் வாங்க விருப்பமுள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கி கொள்ளவும்.
உங்ககிட்ட 750 DI sonalika tractor இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் உங்களோட கமெண்ட்ஸை தெரிவிங்க.
இது போன்று விவசாய சம்பந்தமான கருவிகளை பற்றி தெரிஞ்சுக்கோன்னா நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
நன்றி, வணக்கம்.